அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா.ஷன்மிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரின் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். தன்னிகரில்லா பெருந்தலைவர், படிக்காத மேதை, கல் கல்வி கண் திறந்தவர், தென்னாட்டு காந்தி, தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை நடத்தி காட்டியவருமான கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்துவிட்டார். இறந்த பின்பு குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். வ- வளர்த்து கொண்டார். சிறை ஒன்பது ஆண்டுகள் சிறை சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ தமிழகத்தின் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா- நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பொறுப்பேற்றார். கட்டாய கல்வி, இலவச க இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். தொழில் தொழில் வளர்ச்சி என காமராஜரின் ஆட்சியில் ஆட்சியில் நாடு வளமானது. இதனாலேயே கல்வி கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார் என்று கூறுகின்றனர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அகில இந்திய கா காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி போன்ற ஆகியவர்களை பிரதமராய் அரியணை ஏற்றி அரியணை ஏற்றி நான் சிறந்த கிங் மேக்கர் என்று நிரூபித்தார். நிரூபித்தார். இது இவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு இந்திய அரசிய மிக உயரிய மிக உயரிய உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு அவர் அவருக்கு வழங்கப்பட்டது. மனிதருள் மாணிக்கத்தை கல்வி கண் போன்றது கல்வி கண் போன்றது கா காலம் முழுவதும் போற்றுவோம்.
வாய்ப்பு கொடுத்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி.
வாய்ப்பு கொடுத்த சுதந்திரா
சுதந்திரா இயக்கத்திற்கு.
சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி.